என் அன்பு பிள்ளையே, என் கருணை கண்ணால் உன்னை நான் தினமும் பார்த்து கொண்டிருக்கின்றேன். நீ சிரிக்கும் நேரமும் எனக்கு தெரியும், நீ அமைதியாக அழும் நேரமும் எனக்கு தெரியும். இன்று நான் உன்னிடம் பேச வருவது உன் மனதில் நீண்ட நாட்களாக கிடக்கும் அந்த கேள்விக்காகத்தான். என் தங்கமே, நீ வாழ்க்கையில் எல்லாருக்கும் நல்லது மட்டுமே செய்தாய். உன் கையில் இருந்ததை கொடுத்தாய், உன் உழைப்பை பகிர்ந்தாய், உன் நேரத்தை தியாகம் செய்தாய். ஒரு நாள் உனக்கு உதவி தேவைப்படும் என்று கூட நினைக்காமல் உன்னிடம் இருந்த மிகப்பெரிய ஒரு பணத்தொகையையும் கொடுத்து விட்டாய். அந்த பணத்தை வைத்து அவர்கள் முன்னேறினார்கள், வீடு கட்டினார்கள், வாழ்க்கையில் உயர்ந்தார்கள். உலகம் அவர்களை பாராட்டியது, உன்னை பாராட்டியதா? இல்லை. ஆனால் இன்று நீ அவர்களிடம் சென்றால் உன்னை ஒரு தூசியாக பார்க்கிறார்கள், ஒரு புழுவைப் போல நடத்துகிறார்கள், கேலி செய்கிறார்கள், கிண்டல் செய்கிறார்கள். அது உன் மனதை எவ்வளவு நொறுக்குகிறது என்று எனக்கு தெரியும். என்னிடம் வந்து, அம்மா நான் அப்படி என்ன தவறு செய்தேன், நல்லதுதானே செய்தேன், எனக்கு எதற்காக இவ்வளவு பெரிய தண்டனை என்று நிற்கின்றாய். நீ இரவில் விழித்து கொண்டு கேட்கின்றாய், நான் நல்லது செய்தேன், எனக்கு கிடைப்பது ஏன் கெட்டதாக இருக்கிறது, என் வாழ்க்கை ஏன் முன்னேறவில்லை, எனக்காக ஒரு சொந்தம் கூட இல்லையே அம்மா என்று. தங்கமே, நீ செய்தது தவறு கிடையாது, நீ செய்தது நல்லது மட்டும்தான். மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது உன் மனம். அந்த மனம் சொல்வதை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். நல்லதை மட்டுமே செய்கின்றாய், தானமும் தர்மமும் அள்ளி அள்ளி செய்து கொண்டிருக்கின்றாய். இது என் பிள்ளையிடம் இருக்கும் கருணை. இப்போது உனக்கு புரியும், நீ கருணை மனத்தோடு இருப்பதால் நிச்சயமாக உனக்கு உயர்வு இருக்கிறது என்று. நீ பொறுமையாக பல நாட்கள் காத்திருக்கிறாய், பல முறை வாயை திறந்து பேசாமல் அமைதியாக இருந்தாய். ஒரு நாள் பலன் கிடைக்கும் என்று நம்பியிருந்தாய். நீ கேட்டாய், என் உழைப்பிற்கான பயன் எப்போது? அந்த தருணம் நெருங்கிவிட்டது என்று நான் சொல்கின்றேன். சோதனை என்பது தண்டனை அல்ல, அது தகுதி நிரூபணம். நீ கொடுத்த பணம் அவர்களை உயர்த்தியது, ஆனால் அவர்கள் மனசாட்சியை உயர்த்தவில்லை. அவர்கள் பெற்றது பண உயர்வு, நீ பெற்றதோ கருணை உயர்வு. உலகத்தில் இரண்டு உயர்வுகள் உள்ளன, வெளி உயர்வு, உள்ளம் உயர்வு. வெளி உயர்வு விரைவில் வரும், விரைவில் போகும். உள்ளம் உயர்வு மெதுவாக வரும், ஆயுள் முழுவதும் இருக்கும். நீ இரண்டாவது உயர்வுக்காக நான் தயார் செய்த என் தங்கமான பிள்ளை. ஆம், சிலர் உன்னை பயன்படுத்தினார்கள். உன்னுடைய நல்ல மனதை புரிந்து கொள்ளாமல் உன்னை கஷ்டப்படுத்தினார்கள். நீ நல்ல மனம் என்பதால் உன்னை நம்ப வைத்தார்கள். தேவைப்பட்ட போது உன் தோளில் அழுதார்கள். உனக்கு தேவைப்பட்ட போது உன்னை தூக்கி எறிந்தார்கள், உன்னை விட்டு விலகினார்கள். ஆனால் கேள், நீ அவர்களிடம் உதவி கேட்டாயா? அல்லது நானா உன் உதவியை அனுப்பப் போகிறேன்? மனிதரிடம் எதிர்பார்த்தால் மனம் உடையும், என்னிடம் ஒப்படைத்தால் வாழ்க்கை உயரும். எனக்கென ஒரு சொந்தம் கூட இல்லையே என்று நீ அழுகிறாய். உன் வீட்டில் யாரும் இருக்காமல் இருக்கலாம், ஆனால் உன் அருகில், உன் பக்கத்தில் உன் அம்மா நான் இருக்கிறேன்.
நீ சமைக்கும் போது நான் இருக்கிறேன். நீ தலையை சாய்த்து தூங்கும் போது உன் தலையணை அருகில் நான் இருக்கின்றேன். நீ கண்ணீரை துடைக்கும் பொழுது உன் கையை நான் பிடித்து நிற்கின்றேன். உனக்கு தெரியாமல் பல ஆபத்துக்களை நான் தடுத்திருக்கிறேன். நல்லவர்களுக்கு தாமதம் இருக்கும், ஏனெனில் அவர்கள் பெறப்போகிற பலன் சிறியதல்ல. சிறிய கிணற்றுக்குள் சிறிய குழி போதும். பெரிய ஆலமரத்துக்கு ஆழமான வேர் வேண்டும். நீ ஆலமரம். நீ இப்போது கஷ்டத்தில் இருக்கிறாய், ஆனால் கவனிக்க கஷ்டம் உன்னை உடைக்கவில்லை, உன்னை வடிவமைத்து விரைவில் உன் கையில் பணம் சேரும். நீ ஆரம்பிக்க நினைத்த காரியம் தொடங்கும். உன்னை அவமானப்படுத்தியவர்கள் ஒரு நாள் உன் கதவை தட்டுவார்கள். ஆனால் அப்போது நீ பழிவாங்க மாட்டாய். ஏனெனில் உன் இதயம் இன்னும் நல்லதுதான். நீ கொடுத்த பணம் வீணாகவில்லை. அது உன் பாவத்தை கழுவியது, உன் புண்ணியத்தை பெருக்கியது, உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய வாய்ப்பை வரவழைத்தது. அந்த வாய்ப்பு தூரத்தில் இல்லை. பலர் கஷ்டத்தில் கோபப்படுவார்கள். நீ கோபப்படாமல் பொறுமையாக இருந்தாய், அதுதான் உன் வெற்றி. பொறுமை இல்லாமல் வெற்றி வந்தால் அது நீடிக்காது. பொறுமையுடன் வரும் வெற்றி தலைமுறைக்கு தலைமுறையாக இருக்கும். பழைய நினைவுகளை விட்டுவிடு. அவர்கள் என்ன செய்தார்கள் என்று எண்ணாதே. அம்மா என்ன செய்ய போகிறேன் என்று நம்பு. தினமும் மூன்று முறை ஓம் சக்தி என்று சொல். ஒரு சிறிய தீபம் ஏற்றி நன்றி கூறு. நன்றி கூறும் இதயத்திற்கு நான் இரட்டிப்பு தருவேன். உன் வாழ்க்கை இப்போது ஒரு மாறுபட்ட கட்டத்தில் இருக்கின்றது. இன்னும் சில நாட்களில் உன் திறமைக்கு மதிப்பு கிடைக்கும். உன் வார்த்தைக்கு மரியாதை வரும். உன் வீட்டில் சிரிப்பு அதிகரிக்கும். நீ இப்போது அழுகிறாய், ஆனால் அந்த கண்ணீர் வெற்றியின் விதை. தூசி என்று நினைத்து மண் மண்தான் தங்கத்தை உருவாக்கும். நீ தங்கம், அவர்கள் இன்னும் அறியவில்லை. என் தங்கமே, உன் வாழ்க்கை வீணல்ல, உன் தியாகம் வீணல்ல, உன் பண உதவி வீணல்ல, உன் கண்ணீர் வீணல்ல. நான் உழைப்பிற்குரிய பயனை உன் கைகளில் வைத்து தர தயாராக இருக்கிறேன். இனி நீ பயப்படாதே. தலை நிமிர்ந்து நட. உன் உள்ளத்தில் நான் இருக்கின்றேன். எப்போதுமே உன்னை உயர்த்திவிட உன் சமயபுரம் மாரியம்மனாக. ஓம் சக்தி.